ரோவும் மற்றும் கோவும் நன்றாக விளையாடிவிட்டால் தோல்வி வெற்றியாகிவிடுமா? ஆஸ்திரேலியா அணியுடன் இரண்டு ஒருநாள் போட்டிகளில் தோல்வி அடைந்து தொடரை இழந்த பின்பு மூன்றாவது மற்றும் கடைசி போட்டியில் ஆறுதல் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் இந்திய அணி. ஒருநாள் போட்டியில் தொடர்ந்து பதினெட்டாவது டாஸ் தோல்வி. அது நம்ம கையில் இல்லை. முதலில் பேட்டிங் விளையாடிய ஆஸ்திரேலியா அணி பேட்ஸ்மேன் சிறப்பாக விளையாடி ரன்கள் சேர்த்தனர். மிச்சல் மார்ஷ் நாற்பத்தொன்று ரன்கள், டிராவஸ் ஹெட் இருபத்தொன்பது ரன்கள், மேட் ஷார்ட் முப்பது ரன்கள், மேட் ரென்ஷா ஐம்பத்தாறு ரன்கள், அலெக்ஸ் கேரி இருபத்து நான்கு ரன்கள், கூப்பர் இருபத்து மூன்று ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார்கள். நூற்று எண்பத்து மூன்று ரன்களுக்கு மூன்று விக்கெட்கள் என்ற நிலையில் இருந்து இருநூற்று முப்பத்தாறு ரன்களுக்கு பத்து விக்கெட்டையும் இழந்தது. ஆஸ்திரேலியா பி டீம் அனுபவம் இல்லாத வீரர்கள் என்று இரண்டு போட்டிகளாக கமெண்ட்ரி செய்பவர்கள் பேசி வந்தார்கள். இரண்டு போட்டியில் தெளிவாக ஆடியவர்கள் இந்த போட்டியில் சொதப்பி விட்டார்கள். ஒட்டுமொத்த இந்திய cricket ரசிகர்களும் கழுவி கழுவி ஊத்திய ஹர்ஷித் ராணா எட்டு ஓவர் வீசி நான்கு முக்கிய விக்கெட்டுகள் கைப்பற்றினார். நம்ம பையன் வாஷிங்டன் சுந்தர் இரண்டு விக்கெட் எடுத்தார். இந்திய அணி அணி இருபத்து நான்கு ரன்களில் சுப்மன் கில் விக்கெட் ஆகி வெளியேறினார். Rohit Sharma ஒரு நாள் போட்டியில் எப்படி விளையாட வேண்டும் என்பதை அடுத்த தலைமுறை வீரர்களுக்கு எடுத்துக்காட்டும் விதமாக இந்த ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணத்தில் விளையாடி இருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். உடல் எடை அதிகம், இவரால் பேட்டிங் செய்ய முடியாது என்று பலதரப்பட்ட மோசமான விமர்சனங்கள். ஒரு நாள் போட்டியில் கேப்டன் பதவி பறிப்பு போன்ற சூழ்நிலையில் தான் யார் என்பதை நிரூபிக்கும் வகையிலான ஒரு பேட்டிங் செய்து இருக்கிறார். முதல் இரண்டு போட்டியில் பூஜ்யம் ரன்களுக்கு ஆட்டம் இழந்த Virat Kohli இந்த போட்டியில் முதல் ரன் எடுத்த போது செலிபிரேட் செய்தார். பல நாட்களுக்குப் பிறகு Rohit Sharma மற்றும் Virat Kohli ஜோடி ஆஸ்திரேலியா பந்துவீச்சை சிறப்பாக எதிர்கொண்டு ரன்களை சேர்த்தனர். இருவரும் விளையாடி விதம் ஒரு நாள் போட்டியில் பார்ட்னர்ஷிப் அமைத்து எதிரணியை எளிதில் எதிர்கொள்வது, எதிர்ப்புறம் விளையாடுபவரை எப்படி என்கரேஜ் செய்வது என்று உலகிற்கு எடுத்துக்காட்டும் விதத்தில் விளையாடினர் Rohit Sharma மற்றும் Virat Kohli. ஆட்டம் இழக்காமல் நூற்று அறுபத்தெட்டு ரன்கள் பார்ட்னர்ஷிப் எடுத்து ஒன்று விக்கெட் இழப்புக்கு முப்பத்தெட்டு புள்ளி மூன்று ஓவர்களில் இருநூற்று முப்பத்தேழு ரன்கள் எடுத்து ஆறுதல் வெற்றியை இந்திய அணி பெற செய்தனர். Rohit Sharma நூற்று இருபத்தொன்று ரன்கள், Virat Kohli எழுபத்து நான்கு ரன்கள் எடுத்தனர். இதுவரை Rohit Sharma ஒரு நாள் போட்டிகளில் நூறு கேட்சுகள் பிடித்திருக்கிறார். இரண்டாயிரத்து ஐநூறு ரன்கள் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக எடுத்திருக்கிறார். உலக அளவில் cricket டில் ஐம்பதாவது சதம் எடுத்து இருக்கிறார். Virat Kohli எழுபத்தைந்தாவது அரை சதம் இரண்டாயிரத்து ஐநூறு ரன்கள் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அடித்திருக்கிறார். ஒரு நாள் போட்டியில் மட்டும் பதினான்கு ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தைந்து ரன்கள் எடுத்து உலக அளவில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். முதலிடத்தில் Sachin Tendulkar பதினெட்டு ஆயிரத்து நானூற்று இருபத்தாறு ரன்களுடன் இருக்கிறார். வைஸ் கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு ட்ரை கேட்ச் செய்து ஆஸ்திரேலியா விக்கெட்கள் சரிவை தொடங்கி வைத்தார். அந்த தருணத்தில் கீழே விழுந்து சிறிய காயம் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஒரு வழியாக இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஆஸ்திரேலியா தொடரை கைப்பற்றியது. மீண்டும் ரோஹித் சர்மாவையும் விராட் கோலியையும் பார்க்க கூடிய cricket ரசிகர்களுக்கு இந்த போட்டி மைதானத்தில் பார்த்தவர்களுக்கும் ஆன்லைனில் பார்த்தவர்களுக்கும் ஒரு விருந்தாகத்தான் அமைந்தது.
சாதாரண அணியுடன் இது நடந்திருந்தால் பேசப்பட்டு இருக்காது. ஆஸ்திரேலியா போன்ற பெரிய அணிகளுடன் விளையாடியது தான் சிறப்பு. என்ன ஆஸ்திரேலியா முக்கிய வீரர்கள் இல்லாத அணி என்று ஒரு பேச்சும் இருக்கிறது. cricket ரசிகர்களாகிய நீங்கள் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள்.